ஓ வாவ், என்ன இருக்கிறது? இங்கே ஒரு பீட்சா இருக்குது. ஹூரே, நான் பீட்சா இருக்கிறேன். ஆம், இது என்ன அருவருப்பானது. ஓ வாவ், நான் பெரிய பரிசை வென்றேன். இப்படிப்பட்ட பீட்சா நம்ப முடியாதது.
ஓ my God, நிச்சயமாக ருசியாக இருக்கும். இல்லை, இது மிகவும் சுவையாக இல்லை. இது என்ன? என்ன இது? என்ன வகை அழுக்கு? கடல் உணவா? ஈஉஃப், எனக்கு இது பிடிக்கவில்லை. இவற்றை இங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். ஆமாம், இது சிறந்தது.
ஏன் என்ன ஃபைந்தா? ஓப்ஸ், ஏ மன்னிக்கவும்.
அது முயற்சிப்போம். ஆம், இது இன்னும் மோசமாகவே இருக்கிறது. என்ன பிரச்சனை? ஓ இல்ல, நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்குது. போ.
வெறும் மாவை முயற்சிப்போம். அது நல்லது, ருசியானது. ஓ ஓ, நான் வெறும் ஓட்டை தான் சாப்பிட போகிறேன். ஆம், சுவையானது, அற்புதம். யம் யம் நம் நம் நம். ஓ, இது உன் முறை. வா. சரி, என்ன சுவையான பீட்சா. உங்களுக்கு சாசேஜ் மற்றும் சீஸ் தேவை. இது மிகவும் குளிர்ச்சியானது. ஓ, சிறந்தது. எனக்கு இது பிடிக்கும். ஹூம், அற்புதம். உங்களிடம் மிகவும் சுவையான பீட்சா உள்ளது. எனக்கும் அது வேண்டும். நீ எடுக்க முடியாது. இது எல்லாம் எனது. அருமை.
உன்முறை. ஓ ஓ, நான் இதை சூடுபடுத்த வேண்டும். இது உறைந்திருக்கிறது. அ இ ம் ம் இல்ல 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 இல்ல, இதை சாப்பிடு. வா வா வெயிட்டர், உனக்கு என்ன பிரச்சனை? ஓ my God, இதோ மிஸ்.
நன்றி. அதை சூடாக்கு.
ஓ, கொஞ்சம் காத்திருப்போம். வாவ், அது குளிர்ச்சியாக இருக்கிறது.
ஆமா, சரி. ஏனில் நான் பணக்காரன். வாருங்க வாருங்க, ஒரு நிமிஷம்.
ருசியாக இருக்கிறது. இப்போது இந்த பீட்சாவை முயற்சிப்போம். அடடே, சுவை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஓ, நான் வாந்தி எடுக்கப் போகிறேன் என்று நினைக்கிறேன். இங்க என்ன இருக்குது பான் பாப்போம். நான் முதல்ல இருக்கலாமா? ஓ, பாஸ்தா. சில கெட்சப் சேர்ப்போம். ஆம், இது போலவே. உன் சுவையா இருக்குது. ஹே, அருவருப்பா இருக்குது. என்ன அற்புதமான பாஸ்தா, ருசியா இருக்குது. வாவ், நான் மகிழ்ச்சியா இருக்கேன்.
ஏ, உன்னுடையதை திற. சரி, நல்லது. என்ன ஒரு அருவருப்பான விஷயம். என்ன எலுமிச்சை மற்றும் கடல் உணவு. எனக்கு இது பிடிக்கவில்லை.
ஏய், ஓ, என்ன ஒரு குழப்பம். என்ன கிடைச்சிருக்கிறது? ஏ, ஓ, சரி சரி, இத முயற்சிப்போம்.
நான் ஈரால் சாப்பிட முயற்சிக்கிறேன். முள் மீது கொஞ்சம் பாஸ்தா. இல்லை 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 இல்லை. ஓ பிங்கோ, நான் அவளோட மாற்றிக்கொள்கிறேன். ஹே
10.
பாரு, நாம் மாற்றிக்கொள்வோம். நான் உனக்கு $100 தருகிறேன். வாவ்.
ஆஃப். ஆம், எனக்கு உடனடி நூடுல்ஸ் பிடிக்கும். மாற்றிக்கொள்வோம்.
அட சாஸ் பெண்களே, இது சாத்தியமா? ஹூம், கடல் உணவு, பாஸ்தா, நம்ப முடியாதது. அருமையான சுவை, பெலிசிமோ. ஒரு மசாலா எடுத்து சாப்பிடுவேன். ஆனந்தம். எனக்கு குச்சிகள் ஏன் தேவை? நான் இதை என் கைகளால் சாப்பிடலாம்.
ஓ ஓ, எனக்கும் அதை வேண்டும். ஹூ, பணத்தை எனக்கே வைத்துக் கொள்கிறேன்.
And Shiro. A shari sorbitol I cherry. No. There is sure.
என்ன? எனக்கு புரியவில்லை.
உனக்கு எப்படி செய்வது என்று புரியவில்லையா? இங்கே வா, நான் உனக்கு எல்லாவற்றையும் காட்டுகிறேன்.
ஓ ஓ ஆம், பாருங்கள், பையை திறக்கிறோம். வாருங்கள், அதை தண்ணீரில் ஊற்றுங்கள். இதோ, கலக்குங்கள். அற்புதமான காஃபி தயார். சுவையுங்கள்.
ஐயோ ஐயோ, அது அருவருப்பாக இருக்கிறது, விசித்திரமாக இருக்கிறது, மோசமாக மணக்கிறது. இது உண்மையில நகைச்சுவையாக இருக்கிறது. வாங்க, குடிங்க, மறுக்காதீங்க.
நீங்கள் உண்மையிலேயே சொல்றீங்களா? நான் இதையெல்லாம் குடிக்க விரும்பல. ஓ my God, நீங்கள் எங்காவது பார்க்கிறீங்களா? ஓப்ஸ் டா, நான் இதையெல்லாம் குடிச்சிட்டேன். பாருங்க, நல்லது. சரி, ஹே, இப்போது உங்கள் முறை. சரி சரி.
வாவ், ஓ ஆம், ரொம்ப நல்லது. வாவ், இதுதான் நான் விரும்பியது. இது அருமையான கிரீம் காஃபி. ரொம்ப சுவையானது. இது மிகச் சிறந்தது.
நான் கண்டிப்பாக கிரீமலிக் செய்வேன். அது ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட என்ன இருக்குதுன்னு ஆச்சரியமா இருக்குது. அது நிச்சயமாக அழகாக தெரிகிறது. ஆனால் இது ஒரு விதமான விசித்திரமான பானம். அப்படியென்றால் இந்த நாப்கினை ஏன் தேவை? ஒருவேளை நான் அதில் என் மூக்க ஊதுவேன். வேற எதுக்கு அது தேவைப்படும்?
ஏன் என்ன சொல்றாய்? என்ன ஒரு விசித்திரமான விஷயம் இது. என்ன, நான் முயற்சிக்கிறேன். அப்பா, என்ன கொடுமை! இது இவ்வளவு கடினமா இருக்கு. ஐயோ, என் பற்கள்.
இல்லை, எனக்கு அது தேவையில்லை. ஓ, இதனுள்ள என்ன இருக்கிறது? ஏதோ ஒரு ஜாடி.
வாசனை.
இந்த பொடி என்ன வகை? எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறாய்!
ஏய் பைக்கே, நீங்க எதற்காக சிரிக்கிறீர்கள்? இது இலவங்கப்பட்டை. ஓ, எனவே நான் இந்த பொற்கிண்ணத்தில் இருந்து இந்த பானத்தை சுவைக்கிறேன். இது மிகவும் விசித்திரமாக சுவைக்கிறது. ஆனால் நான் இதை முழுவதும் குடிப்பேன். என்ன என்ன உங்களுக்கு பொற்கொம்புகள் உள்ளதா? வாவ், செறிவான காஃபியால் அவை தங்கத்தால் மூடப்பட்டிருந்தன. ஆகவே இப்போது நான் ஒரு கண்ணாடி தண்ணீர் எடுத்து என் வாயை கழுவுவேன். தங்க பானங்களை பிறகு எப்போதும் இதை செய்ய வேண்டும். நான் தண்ணீரை எங்கே துப்ப வேண்டும்? இங்கே. அது கொடூரமாக இருக்கிறது. ஐயோ, என்ன பிரச்சனை? ஆம், இப்போது நல்லதாக இருக்கிறது.
என்னிட்ட என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். சுவையான பர்கர். ஏ ஹஃப். என்ன வித்தியாசமான பர்கர் இது! ஹஃப் திறக்கிறது. ஆஹாம், இது ஒரு பொன் பர்கர். உனக்கு தேவைப்படும் விஷயம் என்ன நடக்கிறது?
Amidin Kabarakas, yum, yum, oh, and fusion this damn familiar burger din குளிர்ச்சியா இருந்து இந்த கட்டி.
ஓ ஐயோ, நீ வெறுப்பானவனாக இருக்கிறாய். எனக்கு காற்று தழுவி உள்ளது. நல்ல விஷயம், இது இங்கே பாதிக்காது. நீங்க ஏன் இது பண்றீங்க? வாருங்க வாருங்க, உங்களுடைய இதை முயற்சி பண்ணுங்க.
சரி, நன்றாக இருக்கிறது. எனக்கு இங்கே இறைச்சி மட்டுமே இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் கடுகு மற்றும் கேட்சப் சேர்க்கிறேன். நிறைவாக இருக்கும். அதுவே சிறந்தது.
அப்படித்தான் இது சுவையாக இருக்கும். எனக்கு இந்த பர்கர் பிடிக்கும். இது மோசமாக இல்லை. நான் இதை முழுவதும் சாப்பிடுவேன். அழகான பர்கர்.
வாங்க, உன் முறை. சரி, ஆம், கண்டிப்பாக நான் அதை சாப்பிடுவேன். அதை எப்படி சாப்பிடுவது என எனக்கு தெரியும். எனக்கு ஒரு வெயிட்டர் இருக்கிறார்.
ஆம், எனக்கு கையுறைகள் தேவை. நான் உண்மையில் இந்த பர்கரை என் கைகளால் சாப்பிடப் போகிறேனா? இல்லை, தெளிவாகவே இல்லை. நீங்கள் செல்லலாம். ஆம், எனக்கு சாப்பிட வேண்டியது அழகான பொன்னிற பர்கர். மிகவும் சுவையா இருக்கிறது. இதுதான் எனக்கு பிடிக்கும். அழகாக இருக்கிறது.
ஓ ஆம் ஆம் ஆம், ஹூம் ஹே ஹே, இந்த முறை நான் தான்.
பார்ப்போம் இங்கே என்ன இருக்கிறது. ஓ ஆம், சுவையானது. அதாவது சுவையான டோனட், அழகான மேபிள் டோனட். கொஞ்சம் கிளேஸ் மீதம் இருக்கிறது. ஹூம், நான் இதையெல்லாம் முயற்சிக்கிறேன். ஈவ்.
ஓ என் கடவுளே, என்ன இது? மிகவும் வண்ணமயமானதும் மகிழ்ச்சியானதும். அவர் அதை எப்படி சாப்பிடுகிறார்? தட்டுதல் தட்டுதல். யார் இங்கே? சரி, இது மோசமாக இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று குறைவாக உள்ளது. வெயிட்டர்.
என்ன? இங்கே சீக்கிரம் வா.
Dikorfer சாத்தி வைனம் தை ஹெண்டு வந்துக்கிறனே. அவே.
எங்க்வர்ட் நாப்கின் ஸ்ட்ரைக்கிஸ் vs போய்க்கிறேன். நீங்க ஆஃப் போகலாம். நீங்கள் சுதந்திரமா இருக்கிறீங்க. ஐஃபே நான் என் கைகளால் டோனட் சாப்பிட தயாராய் இருக்கிறேன். இல்லை, தெளிவாகவே நான் என் நகைக்கலையை கெடுக்க மாட்டேன். நான் அதை முள்கத்தி மற்றும் கத்தியுடன் முயற்சிப்பேன்.
மிகவும் குளிர்ச்சியானது. ஆம், இப்படிப்பட்ட டோனட் எனக்கு பிடிக்கும்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. இப்போது நான் எனக்கு உதவிகரமாக இருக்கலாமா? சரிதானே?
அவள் அதை செய்ய முடியுமா? நான் இன்னும் 10 சாப்பிட்டிருப்பேன். ஓப்ஸ், உன்னுடையத சாப்பிடு. வா, நல்லது. ஓ வாவ், என்ன ஒரு கவர்ச்சி.
இன்னும் என்ன இருக்கு? பிங்கோ.
தங்க நிற பூரிப்பு. டோனட்டில் தங்க நிற சாஸ் அற்புதமாக இருக்கிறது. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எம் எம் எம். இது எனக்கு மட்டுமே செல்ல வேண்டும். ஓ, மிகவும் நல்லது.
என்ன இருக்கிறது? ஹே, நான் தொடங்கலாமா? சூப்பர். ஓ, இவை எனது பிடித்த ஸ்கிட்டில்ஸ். அஃப்.
அவைகள் எப்படி மணக்கின்றன?
வாங்க வாங்க. அங்கே என்ன இருக்கிறது காண்டி? சரி சரி. என்ன இது ஒரு கச்சா மீன்? என்ன ஒரு அருவருப்பு.
அது மிகவும் துர்நாற்றமாகவும் உள்ளது. ஓ இல்லை சூசி, என்னை இதை சாப்பிட வைக்காதே. சாக்லேட் கூட இதிலிருந்து என்னை காப்பாற்றாது. இது நியாயமில்லை. உஃப். சரி, நான் முயற்சிக்கிறேன். சூப்பர். இப்போது இது மீன் மற்றும் சாக்லேட் வாசனை. காத்ரு, இது அருவருப்பாக இருக்கிறது.
நான் இதை சாப்பிட மாட்டேன். இது மிகவும் அதிகம். அதை எரிந்து விடுவேன். உஃப், இந்த சுவையை எப்படி நீக்குவது?
ஏ, மன்னிக்கவும் சூசி, நீ ஏன் இவ்வளவு கொடூரமாக இருக்கிறாய்? வாங்க. இல்லை, இது நான் உண்மையிலேயே இதை செய்ய வேண்டுமா? என்ன? சரி, நான் இதை ஒரே முறை சாப்பிடுவேன். அதுவே போதும். அதுதான், நான் இதை சமாளித்து விட்டேன். ஆனால் இன்னும் இந்த சுவையை உணர்கிறேன். சீக்கிரம் சூசி, நான் வாந்தி எடுக்கும் முன்.
சரி, எல்லாவற்றையும் சாக்லேட்ல எப்படி மூடுவது? ஒரு யோசனை. நான் எல்லா மிட்டாய்களையும் ஒரு கிண்ணத்தில் ஊத்துவேன். அற்புதம். இப்போது நான் அவற்றை ஒரு ஸ்பேடுலாவால் எடுப்பேன். ஹே ஹே ஹே. சரி, இப்போது உங்களுக்கு சாக்லேட்டில் குளிக்க நேரம். ஓ ஆம்,
அதுதான் நமக்கு தேவை. நல்லது. சுவை சுவை, நம்ப முடியாத அளவுக்கு ருசியானது. நண்பர்களே, ஒரு சிறந்த சேர்க்கை.
அற்புதம். வாவ், இது சுவையாக தெரிகிறது. ஹே ஹே, அவள் இனிப்புகள் இழந்ததை கவனிக்க மாட்டாள் என்று நினைக்கிறேன்.
ஏய், ஏன் இவ்வளவு பேராசை? காத்ரு. ஓ,
நாங்கள் இதையெல்லாம் சிதறடித்து விட்டோம். முழு நீரூற்று இப்போது மிட்டாய்களால் மூடப்பட்டுள்ளது.
ஓ ஆம், இது எல்லாம் எனது. ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. என்ன ஒரு மொக்கை. உதவியதற்கு நன்றி.
எனக்கு அமைதி வேண்டும். லே, அதை மறந்துவிடு. நான் தொடங்கலாமா? ஆம், சரி. என்ன ஒரு காக்டஸ். அதை எப்படி சாப்பிடுவது? கடவுளே, உன்னால் என்ன?
மற்றும் எனக்கு மார்மலேட் ஐஸ் உள்ளது.
எவ்வளவு குளிர்! மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் அவற்றை மிகவும் விரும்புகிறேன். அதுதான் நான் நினைத்தேன். நீ என்ன நினைக்கிறாய்? சரி சரி, நாங்கள் அதை சாக்லேட்ல மூழ்க வைக்க வேண்டும். நீ செய்தாய், நீ செய்தாய், நீ செய்தாய். ஆம். ஓ, இப்போது அவை குலேசில் உள்ளன. ஆம், இது உண்மையில இன்னும் சுவையாக மாறியது. வாவ்!
அதை நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, சரி, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிகிறது. ஓ, இது மிகவும் முள்ளானது. என் விரல் வலிக்கிறது. ஆம், சரி, இதை சாக்லேட்டில் மூழ்க வைக்க வேண்டும். அதுதான், முழுவதும் மூடப்பட்டிருக்கட்டும். சரி, இப்போது இது மென்மையாக தெரிகிறது. நான் முயற்சிக்கிறேன். என்ன? சரி, இதை செய்யலாம். சரி, இது உண்மையில் சுவையாக இருந்தால் என்ன? ஆகவே இது உண்மையில் மிகவும் நல்லது. நான் கவலைப்பட்டேன். காத்திரு, ஒரு நிமிடம். ஓ, பாருங்கள், என் டை முழுவதும் ஊசிகளால் நிரம்பியுள்ளது. நான் முதலில். உனக்கும் கிடைக்கும். ஓ, இது ஒரு ஆப்பிள்.
சூப்பர். என்ன? KFC chicken. ஓ மனிதா, ஆனால் இது சாக்லேட்டுக்கு பொருத்தமல்ல. எனக்கும் ஒரு ஆப்பிள் இருந்தால் நன்றாக இருக்கும். சரி சரி, நான் முயற்சிக்கிறேன். எளிதாக. ஹூம், ஒரு ஆப்பிள் போதவில்லை. எனக்கு ஸ்பிரிங்கிள்ஸ் இருப்பது நல்லது. நன்றாக இருக்கிறது.
நான் ஒரு ஆப்பிளை குச்சியில் குத்தி அதை சாக்லேட்ல மூழ்க வைக்கிறேன். அருமை. இப்போது சில ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்க்க வேண்டும். இதையும் இதையும் எல்லாவற்றையும். அருமையான அழகாக மாறிவிட்டது. ஆமென். சுவைக்க நேரம் வந்துவிட்டது. இது மிகுந்த சுவையாக இருக்கிறது. வாவ், என்ன சிரிக்கிறாய்? என்ன? நான் கொஞ்சம் அழுக்காகிவிட்டேன். இனிப்புகளை வீணாக விடாதே. என்ன, அப்படியே உன் கோழி குளிர்ந்து கொண்டிருக்கிறது போல. சரி சரி சரி, அதை சாக்லேட்ல மூழ்க விடுகிறேன். இது அப்படி பயங்கரமா தெரியல இல்லையா?
இது கொஞ்சம் சுவையாகவே இருக்கிறது. ஓ, காத்திரு. ஓ, இல்லை.
இது மிகவும் காரமான கோழி. நான் எரிகிறேன். ஓ, சீக்கிரம், நாங்கள் ஊற்றிலிருந்து குடிக்க வேண்டும்.
ஓ ஓ, நன்றி காண்டி. அதை மறந்துவிடு. ஓ, இப்போது நல்லது. யாஹூ! இப்போது நான் மக்காச்சோளம். இது சுவாரஸ்யமாக இருக்கும். இது சாக்லேட்டுடன் சேர்க்கலாமா? என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
பப்ளி, ஏன் இல்லை? என்ன? ஏய், நான் முதலில் தொடங்குகிறேன். நன்றி.
ஆமேன். நான் பெட்டியை திறக்கிறேன்.
இப்போது நான் எல்லாவற்றையும் சாக்லேட்டால் நிரப்ப வேண்டும். அருமை.
இப்ப அத மூடிட்டு நல்லா குலுக்குகிறேன். வாவ், எனக்கு சாக்லேட் கம் கிடைச்சது. நான் முயற்சி செய்கிறேன். சாப்பிடு.
இப்போ அதை முழுவதும் மென்றுவிடப் போகிறேன். பபிள் செய்ய தயாராக இருக்கிறேன். ஓ வாவ்!
அட, அது வெடிச்சு விட்டது. இது ருசியாக இருக்கிறது. ருசி. ஓ மனிதா, வாவ், இது சுவையாக இருக்க வேண்டும். என்ன? வா.
என்ன? ஓ ஆம், எனக்கு மக்காச்சோளம் இருக்கிறது. சரி, அதை சாக்லேட்ல மூழ்க விடுவோம். இது நல்லதாக தெரிகிறது, ஆனால் சுவை பார்க்கலாம். சரி, இது சராசரிக்கு கீழே இருக்கிறது போல. ஓ மனிதா, ஒரு யோசனை.
நான் இதை ஒரு எஃகு குவியலால் மூடுவேன். இதோ என் எரிகுண்டு.
அங்கே எல்லாவற்றையும் சரியாக சூடாக்க வேண்டும். ஓ, உண்மையா? ஓ, என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். எனக்கு கிடைத்து விட்டது. அப்படியா? ஓ ஆம், சாக்லேட் பாப்கார்ன். அருமை. என்ன ஹியாங்கம்! இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆம், அதுதான் எனக்கு பிடிக்கும். அருமை. நான் தானா முதல் பேர்?
என்ன? இது பாப் it. அருமை. எனக்கு ஜெல்லி பாப் it இருக்கிறது. குழு.
ஓ, இது முற்றிலும் ஊடுருவவில்லை.
முடியாது. ஓ, நான் அதிகமாக செய்துவிட்டேன். இப்போது ஒரு துளை இருக்கிறது. சரி நண்பா, அருமை. இது மிகவும் சுவையாக மணக்கிறது.
அற்புதம்! இதை முயற்சி செய்வோம். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆமேன். உன்னுடையது எப்படி? நான் இப்போது அதை முயற்சிக்கிறேன். சரி. ஆ ஆ, இது ரப்பரால் செய்யப்பட்டிருக்கிறது. நான் இதை எப்படி சாப்பிடுவது? என்ன? ஓ வா, இல்ல.
ஓ, நேராக மூக்கில் இது வலிக்கிறது. ஓ மனிதா, ஹே, என்னை சிரிக்காதே. சரி, இதை சாக்லேட்டில் மூழ்க வைக்க வேண்டும். ஓ ஆம், இது இப்போது இன்னும் சுவையாக இருக்கும். பார்ப்போம். ஓ, இது ரொம்ப இழுவை போல இருக்கு. ஆஃப். ஆனா எனக்கு இது பிடிக்கும். மீ ஆஃப்.
அற்புதம். குளிர். இதை சாப்பிடுவது மிகவும் குளிராக இருக்கிறது.
ஏய், என்ன? தயவு செய்து முடியுமா? உங்களுக்கு இதை வேண்டுமா? முடியாது. ஓ, பேராசை.
சரி, ஆனால் நான் என் பாப்பிட்டை விளையாடலாம். ஒரு நிமிடம் காத்திரு, ஒரு யோசனை இருக்கிறது. உங்களை நன்றி. நீங்கள் அதை சாக்லேட்டால் நிரப்ப வேண்டும்.
இப்போது நான் இதை குளிர் சாதன பெட்டிக்கு கொண்டு செல்வேன். சரி, இதை செய்வோம். என்ன அருமை! சாக்லேட் உறைந்து விட்டது. இப்போது அதை எடுக்கிறேன். டாட்டம், சாக்லேட் தயார். நன்றாக. சரி, நான் இதையும் ஃபவுண்டனில் மூழ்க விடுவேன். அதிகமான சாக்லேட் என்றேதும் இல்லை, இல்லையா? வாவ், இது உண்மையில் நான் விரும்பியது. சாக்லேட் சுவையின் அற்புதமான பைத்தியம். வூஹூ, இதை நிறுத்த முடியாது.
ரொம்ப சுவையா இருக்குது. ஹே, ஆம், என்ன வேணும் சூசி? தயவு செஞ்சு உனக்கு என்ன வேணும்? என் சாக்லேட் பார் வேணுமா?
அரியாச்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஓ இல்லை, நிறுத்து. அவள் எதற்காக கோபமாக இருக்கிறாள்? ஓ சரி, ஒரு நிமிடம். ஓ, அவளுடைய பாபட்.
இப்ப நான் எனக்காக ஒரு சாக்லேட் பார் செய்வேன். எல்லா பொத்தான்களையும் அழுத்தினால் போதும். ஹே, விரைவாக திரும்பி வா. அஃப் சாப், நீ அதை கிழித்து விடுவாய். ஓ வா.
ஓ இல்ல, நாங்கள் அதை கிழித்து விட்டோம். சரி, அங்கே. ஓ மனிதா, என் பாப்பிட். ஓ, நீ இன்னும் அதுடன் விளையாடலாம். வூஹூ. ஓ, நீ உண்மையில் முடியும். அற்புதம், சூப்பர். இது உண்மையில் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அற்புதம்.
கீழே உள்ளதை பற்றி சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த அளவிலான நொச்சளிக்காத பெரிய லாலிபாப்பை நான் இதுவரை பார்க்கவில்லை.
என்னுடையது கூட சுமார்தான், ஆனாலும் அது பெருசா இல்ல.
பெண்களே, இந்த முறை நிச்சயமாக நமக்கு அதிர்ச்சியாக நடந்தது. ஆனால் எல்லா தவறுகளிலும் கிட்டியே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தாள்.
சரி, ஆனால் நீ சிஇஓ ஸ்பான்சையாவாக வேண்டும். ஏனெனில் உன்னிடம் சிறிய ஒன்று உள்ளது. அதை முயற்சி செய்வோம். நான் வாந்தி எடுக்காது என்பதை நம்புகிறேன். இது இத்தனை ருசியாயிருக்கும் என நினைக்கவில்லை.
எனக்கும் அப்படி தோன்றுகிறது.
மேற்கோள் உயிரடைவதாக வந்துள்ளது.
இது அருவருப்பாக உள்ளது.
என் வாயில் ஈ இருக்கிறது. நீ என்ன சிரிக்கிறாய்?
ஓ, அதுவே நான் பயப்படும் விஷயம். அந்த தேரை இழைத்தால் நன்றாக இருக்காது. ஆனால் லாலிபாப் உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருக்கிறது. அதை விரைவாக உண்ண விரும்புகிறேன்.
அடடா!
ஓ, நான் உள்ளே அமைத்து வைத்திருந்த அதிர்ச்சியை முற்றிலும் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான தேள். அவன் என்னை மூக்கில் குத்தியிருக்கிறான். ஓ, இது வலிக்கிறது. என் ஏழை மூக்கு. உங்களும் சிரிக்கிறார்கள். கேண்டி, அதே விதி உன்னை காத்திருக்கிறது. அந்த ஏன் மீன் எனக்கு அழுக்கினை ஏற்படுத்தாது. இது வெறுப்பூட்டுவதுதான். மேலும் நீ சரிதான் சொன்னாய். லாலிபாப் உண்மையில் மிகவும் ருசியாக இருக்கிறது.
ஓ, வேற என்ன?
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. ஹாலி, அவள் சாப்பிடும் போதே நாம் விளையாடலாம்.
பாலி, தூங்காமல் இரு, எழுந்திரு. நான் சொல்றேன், கேண்டி முடிவடைய போகுது. நான் இதுக்காக இவ்வளவு நேரம் செலவிடுறதேன்? இந்த லாலிபாப் வெரைத்துட நிறைய நல்ல வழி இருக்கு. அதை கவனமாக ஜாக்கிரதையா பண்ணு. தப்பே பெண்களே, நீங்களும் என்ன ரொம்ப இருக்க வேண்டாம். அஸ்து ரொம்ப அருமை, பூரணமாக. எனக்கும் கொஞ்சம் மீதமும் இருக்கு. மீனை பற்றி என்ன? நீ அதை மறந்துடுவாய் என நம்பினேன்.
அதை பற்றி அதனால் மட்டும்
கோரமாக உள்ளது. இதன் வாசனை கேட மெம்பர் ஸ்பெசிபிக் ஒபியா. இது உயிரோட இருக்கிறது. மேலும் இது என்னை மிகவும் வலியாக அடிக்கிறது.
காண்டியை மீன் உருவாக்கியது.
பல வேளையிலும் இல்லை. இதுக்காக நான் இப்போதே அதை சாப்பிட போகிறேன். ஐயோ, நான் கொஞ்சம் அவசரப்படுகிறேன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் இது மிகவும் அருவருப்பானது. நான் கிட்டத்தட்ட உமிழ்வு செய்தேனே. நீ அதை முடிக்க வேண்டும். அதை வேகமாக செய்ய எப்படி என்று எனக்கு தெரியும்.
முடிஞ்சது. அது அருவருப்பாக இருந்தது.
அது வலிக்கிறது. அடுத்த முறை கவனமாக இருக்க முடியுமா?
ஆனா இந்த முறை நான் தான் முதலில் மூடிய திறக்கிறேன். சரி.
எனக்கு ட்விக்ஸ் உடனே பிடிக்கும்.
இது சின்னது. நான் அதிர்ஷ்ட குறைவாக இருந்தேன்.
ஆஹா, பாருங்கள், நான் எவ்வளவு பெருதியானதாக பெற்றேன். அந்த காரணத்திற்காக என்னை ஈர்க்கிறது. ஒரு சாக்லேட் பார் சாரா. ஆனால் நீ முதலில் அதை சாப்பிட வேண்டியதுதான். மகிழ்ச்சியுடன் என் சாக்லேட் குறைந்தபட்சம் மிக சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். கைகளால் அதை சாப்பிடுவது கடினம் என்பதால் நான் கயிறுகளை கொண்டு பரிசோதிக்கிறேன்.
முயற்சி செய்து பார்ப்போம்.
மிகச் சுவையாக உள்ளது. இது உண்மையில் மிகவும் நல்லது. அதை விரைவாக தின்றுவிடும் நினைக்கிறேன். சரி, இப்போது நானும் இந்த பெரிய சாக்லேட் பார் மிகவும் ருசிக்க வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். லீலா, நீ காந்தி பேப்பைகளை எகிற்றுக் கொண்டே இருக்கிறாயே, அது நல்லதல்ல. நான் அதை விரைவில் கடிக்க வேண்டும். இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும். நாளுக்கு பொருந்து.
நீங்கள் எங்களுக்கு சாக்லேட்ல நிரப்பவிருக்கிறீர்களா?
நீ சுவையான சாக்லேட். அது ஒரு கெட்ட விஷயமா? நான் களைப்பாக இருக்கிறேன்.
முடியாது. நான் ஐகான் கார்டு முடிக்க வேண்டும்.
உங்களுடைய பிரச்சனை செல்தா.
நான் மறுபடி சொல்கிறேன், ஒரு பொருளை மிகவும் சீக்கிரமாக எப்படி சாப்பிட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை நான் அறிவேன். அது வேலை செய்யவில்லை.
இப்போது இது வேலை செய்து. எனக்கு உதவி தேவை. என்னுடைய கழுத்து பற்றி என்ன? கவலைப்படாதே, உனக்கு நல்லாக தான் பொருந்துகிறது. சரி, இப்போது எனக்கு சாக்லேட் சாப்பிடுவதற்கான நேரம். ஆனால் முதலில் லைலாவை வஞ்சிக்க இதை பயன்படுத்த வேண்டும். நான் காட்சியாக பள்ளி இருந்தாடும் அம்பையரை போல இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
ஆமா, ஏன் இந்த பொருட்கள் வட்டமாக இருக்கின்றன?
சரிகே, அப்ப நான் எல்லாரையும் மகிழ்ச்சி அடைய செய்தேன். இல்ல நான்.
உங்களுக்கு சாக்லேட் வேண்டுமா? ருசிகரமானது. முடிவில் ட்விக்ஸ் போல குளிர்ச்சியானது எதுவும் இல்லை.
ஓ my God.
உங்கள் விரல்களை லிக் செய்வதற்கே மீதம் இருக்கிறது.
இந்த நேரத்தை வீணாக்குவது என்ன அர்த்தமற்ற செயல்?
என்ன? ஆனால் தர்பூசணி விதைகள் உணவுக்கு உதவாதவை அல்லவே. எனக்கு ஒரு நிஜமான தர்பூசணி, அதிகப்படியாக அதன் ஒரு பகுதி இருக்கிறது. மேலும் எனக்கு முழு தர்பூசணியுமே இருக்கிறது. ஆனால் நான் பாலிக்கு முதலுரிமையை கொடுக்க ஒப்புக்கொண்டேன். ஆம், ஏனெனில் நான் மிகவும் பசித்திருக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஒரு சுவராசியமான மற்றும் இனிமையான தர்பூசணி. விதைகளை எங்கே வைக்க வேண்டும்? நினைக்கலாம். லாலா, உதவிகரமாக இரு. வாவ், ஃபாலி, உனது விதைகள் எனது தர்பூசணிக்காயின் ஓட்டையை குத்திவிட்டது. இப்போது எனக்கு தெரியும், எனது தர்பூசணிக்காயின் உள்ளே நிறைய நிறமாலியான கன்றிகள் உள்ளன. மேலும் அந்த இனிப்பு பொழுதுகள் மிகவும் ருசியாக இருக்கிறது. ஏன் காத்திருக்க வேண்டும்? நீ அனைத்து இனிப்புகளையும் உடனடியாக சாப்பிட வேண்டும். ருசி. ஏதோ ஒன்று இந்த தர்பூசணியின் தோல் இதன் உள்ளே உள்ளதைப் போலவே ருசியானது என்று சொல்கிறது. இது உண்மையானது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. சரி ஜாரா, உன் விதை நேரம் வந்துச்சு. ஒரு தர்பூசணி விதையை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கிறது. அது ருசியானதல்ல.
ஆனா அதை கொண்டு என்ன செய்ய முடியும் என்பதை
நான் என்னை நீர்மேல் பழத்தை சாகுபடி செய்ய முடியாதா? எனது பாட்டி என்னை தாவரங்களை கவனிக்க சரியாக கற்றுத்தந்தார். சாரா, ஜாக்கிரதை, நீ மண் அனைத்தையும் மேசையின் மேல் சிதறப் போகிறாய்.
அவள் என் வாய்க்குள்ளும் வந்துவிட்டாள்.
நீங்கள் இங்கே ரோலர் சவுத் கேச்சிங் வைக்கணும். அது அங்கே இருக்கணும். அப்புறம் நான் நீர் ஊற்றுவேன். சுடிக்கணும்.
பார்ப்போம். மிக வேகமாக நடந்துவிட்டது.
ஆ வா.
அவளால் அதை செய்ததாக நான் நம்பவில்லை. என்ன?
டாடா, தர்பூசணிக்காய் வளர்ந்து விட்டது. இப்போது இதை பறிக்க எல்லாம் தயார். வாருங்கள். இறுதியாக நான் ஒரு புதிய இனிப்பான மற்றும் சதைப்பற்றான தர்பூசணிக்காயை பெறுவேன். ஜாரியான்ஸ், நான் சோம மகிழ்ச்சி அடைகிறேன். சாரா, நீ ஜோம் நகைச்சுவையா இருக்கிறாய். ஆகவே.